அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்னைக்கு ameer அவர்கள் கொடுத்த அறிக்கையில் எனக்கும் ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் தொடர்பே இல்லை, எங்களுக்கு இருவருக்கும் இடையில் இருந்த உறவு வெறும் தயாரிப்பாளர் மட்டும் இயக்குனர் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டுள்ளார். ஸோ அதை நம்ம மக்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து பயங்கரமான ஒரு பேசுபொருளாக இதை வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதை குறித்து வந்து நிறைய விவாதங்களை வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அமீரை வந்து கேள்வி கேட்கணும், அமீரை வந்து விசாரணை வளையத்தில் வந்து உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை வந்து எழுப்புகிறாங்க. அது என்ன ஏது அப்படின்றத வந்து நம்ம இப்போ கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். என்ன அப்படின்னா, இந்த ஜாஃபர் சாதிக்ன்றவர் யார்? இவர் வந்து டிஎம்கேல சென்னையில் ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடியவர். அயலக பிரிவு அப்படின்னு ஒரு தனி பிரிவை ஏற்படுத்தி அதில் வந்து துணை அமைப்பாளராக இருக்கக்கூடியவர். ஸோ அந்த அடிப்படையில் இவர் மீதான 2000 கோடிக்கும் அதிகமான போதை மருந்து கடத்தல் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இவரை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய உளவு அமைப்பு ரா மற்றும் போதை பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் வந்து இவரை தான் இப்போ வந்து ஸ்கெட்சு போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து போதைப் பொருட்களை கடத்தி அதன் மூலமாக 1000 கோடிகளை ஈட்டியுள்ளார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சமூக வலைதளங்களில் வந்து இவரை பற்றி நிறையா சொல்கிறாங்க. இவர் வந்து டிஎம்கே, இவருடைய தம்பி வந்து விசிகேல வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து பரப்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர் தயாரிக்கக்கூடிய ஒரு படத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி வந்து ஒரு பாட்டை வந்து எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்றத தாண்டி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இவரை பற்றி ameer அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கை, அதை வச்சு தாங்க தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அறிக்கை அப்படின்றத பார்த்துருவோமா? தனக்கும் போதை வழக்கில் சிக்கியிருக்கும் ஜாஃபர் சாதிக்கிற்கும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என்ற உறவுதான் உள்ளது, அதை தாண்டிய உறவு எங்களுக்கு இல்லை அப்படின்ற அது போன்ற ஒரு அறிக்கையை வந்து ameer அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அதை நம்ம மக்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி சில கேள்விகளை வந்து கேட்குறாங்க. நீங்களும் ஜாஃபர் சாதிக்கும் இணைந்து உயர்தர 4 AM cafe and kitchen மற்றும் த லா கேஃப் உணவகத்தை திறந்தீர்களே, அதை ஏன் உங்கள் அறிக்கையில் மறைத்துள்ளீர்கள்? கடை திறப்பு விழா மேடையில் பேசும்போது வாய் நிறைய நண்பர் ஜாஃபர் நண்பர் ஜாஃபர் என சொன்ன நீங்கள் ஏன் திடீரென அவரை நேற்று வெளியிட்ட அறிக்கையில் தயாரிப்பாளராக மாற்றினீர்கள்?
கடைதிறப்பு விழாவிற்கு வந்த விஜய் சேதுபதி, சூரி, வெற்றிமாறன் அனைவரும் கடையை திறக்கும் பொழுது நீங்களும் ஜாஃபரும் இணைந்துதான் தொடங்கியுள்ளீர்கள் என கூறி சூரி அவர்கள் கூட வாழ்த்துக்கள் சொன்னார்களே. அறிக்கையின் 7வது பத்தியில் சட்ட விரோத செயல்களில் ஈடுபடும் யாருடனும் இணைந்து பணியாற்றப் போவதில்லை என்று சொல்லியுள்ளீர்களே, அதாவது நீங்கள் இறைவன் மிகவும் பெரியவன் படத்திலிருந்து விலகி கொள்ள உள்ளீர்களா? அப்போ உங்கள் மாயவலை படத்தின் தயாரிப்பாளர் யார்? அவரும் ஜாஃபர் சாதிக் ஆயிற்றே, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? எனக்கும் சாதிக்குக்கும் தயாரிப்பாளர் இயக்குனர் உறவு மட்டுமல்ல, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட என சொல்ல மறுப்பது ஏன்? இதையெல்லாம் கட்டாயம் வெளி உலகத்திற்கு தெரிய வேண்டும். ஏதோ வக்கீலிடம் லீகல் அட்வைஸ் கேட்டுள்ளீர்கள், அவர்கள் எழுதி கொடுத்ததை அறிக்கையாக வெளியிட்டு உள்ளீர்கள். அது உங்கள் மேல் உள்ள நம்பகத்தன்மையை சோதிக்கிறது. அதை பற்றி நீங்கள் யோசிக்கவில்லையா? ஏன் வக்கீல்கிட்ட லீகல் அட்வைஸ் கேட்டீங்க? அது மட்டுமின்றி அனைவருக்கும் தெரிந்த உண்மையாக நீங்களும் ஜாஃபர் சாதிக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் தான் என்பதை ஏன் மறைக்கிறீர்கள்? புலனாய்வு அமைப்புகள் இவையெல்லாம் எளிதாக மோப்பம் பிடிக்கும் என்பதை கூட உங்களுடைய லீகல் டீமுக்கு தெரியாதா? அவர்கள் உங்களுக்கு ஆலோசனை வழங்கவில்லையா? இரும்பு வியாபாரம் யாருடனும் ஜாஃபர் வியாபாரம் நடத்தினார்? யாருக்கு எம்பி பதவி, என்ன திரைமறைவு, என்ன பணிகள் நடந்தன என பலரும் பலவிதமாக சொல்கின்றனர். இதெல்லாம் உண்மையா? அந்த இரும்பு வியாபாரம் அப்படின்றது என்னன்றது தெரில. அதையும் மக்கள் கேட்டிருக்கிறாங்க. இது யார் கேட்டால் என்ன கேட்டான்றது தெரில. இந்த அறிக்கை இன்றைக்கி சோசியல் மீடியாவில் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இந்த இதை பேசுகிறேன். ஸோ அதில் திரும்ப நான் படிக்கிறேன் பாருங்கள். இரும்பு வியாபாரம் யாருடன் ஜாஃபர் சாதிக் வியாபாரம் நடத்தினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுவும் என்ன அப்படின்றது தெரில. இது வதந்தியா இல்லை ஏதோ அவருக்கு டீலிங் இருந்துச்சா, எம்பி பதவி வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருந்ததா அப்படின்னு தெரியல. ஸோ இதெல்லாம் விசாரணையின் போது தான் தெரியும். ஸோ இளைஞர்கள் நலன் காக்க இதையெல்லாம் மனதில் வைத்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இதை பெரிய அறிக்கையாக டைப் பண்ணி வெளியிட்டுள்ளார். அவர் பேர் என்ன ஏதுன்றது குறிப்பிடவில்லை. இருந்த போதிலும் இதுதான் இன்றைக்கி ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்றைக்கி நிறைய சமூக வலைதளங்களில் வாட்ஸ்அப்லேயும் சரி இந்த ஒரு கருத்து தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம அமீருங்க, நம்ம மதுரை ameer இப்படி தப்பு பண்ணியிருப்பாரா? அவரோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்திருப்பாரா? வாய்ப்பே இல்லைன்னா எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.